தமிழக அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இயன்முறை மருத்துவர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். N H M இயன்முறை மருத்துவர்களின் ஆர்ப்பாட்டம். இல்லையா, இல்லையா, விடியலே இல்லையா? N H M இயன்முறை மருத்துவர்களுக்கு விடியலே இல்லையா? மக்களை தேடி மருத்துவம், இயன்முறை மருத்துவர்கள் ஊதியத்தில் இல்லை சமத்துவம். நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். குறைந்தபட்ச சம்பளம் முப்பத்தைந்தாயிரம் என நிர்ணயம் செய். வேண்டும், வேண்டும். கொரோனா ஊக்க மதிப்பெண் அரசாணை வேண்டும். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபுறத்திலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய மருத்துவமனை ஊழியர்களை ஒன்று திரட்டி சிஐடியு என்ற அந்த பேனர் கீழே இன்று பல்வேறு மருத்துவமனைகளில் அவர்களுடைய நலன்களுக்காக போராட்டங்கள் நடத்தி அவர்களுடைய உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பை நான் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே அனைத்து மருத்துவமனை ஊழியர்கள் சங்கத்தின் சார்பாகவும் உங்களுக்கு என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சென்னையில பல ஆர்ப்பாட்டங்கள், அதனால தான் வருவதற்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வரும்போது டிஎம்எஸ்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குது. அரசாங்கம் பல வாரியத்தினுடைய எல்லாத்தையும் தொலைச்சிட்டாங்களாம். அங்க நம்ம தோழர்கள் வந்து தொழிலாளர்கள்லாம் போய் பல விஷயமான விஷயங்கள்லாம் கொடுத்ததெல்லாம் இப்ப அரசாங்கத்திட்ட இல்லையா? அதுதான் நிலைமை. ஏனென்று சொன்னால் இன்று அரசாங்கம் ஊழியர்களுக்கு நலன் பாய்க்கக்கூடிய அரசாங்கம் என்பது அதை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படாமல் நம்ம என்ன உரிமை வச்சிருக்கோம், என்ன கோரிக்கை வச்சிருக்கோம் இந்த இடத்துல? முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம், இதானே ஊதியம். அது இந்த சிஐடி வந்து அகில இந்திய ரீதியிலே அனைத்து பகுதி தொழிலாளருக்கும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம்னு வச்சுட்டு போராடிட்டு இருக்கு. அப்ப உங்களை போன்ற ஒரு மருத்துவ படிப்பிலே நிபுணராக இருக்கக்கூடிய இல்லாமல் அவருடைய உடலை பேணி காக்கக்கூடிய ஒரு அம்சமாக விளையும். அதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நாங்க போராடுறோம், ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு கேட்கிறோம் மருந்துல. எதுக்கு ஜீரோ பர்சன்ட் மருந்து? யாராவது போய் காசு கொடு ஆசை விட்டு வாங்குறீங்களா? யாராவது போய் மருந்து நோய் வந்துச்சுன்னா டாக்டர் எழுதுறாரு, பிரிஸ்கிரிப்ஷன் எடுத்துட்டு போறோம், பன்னெண்டு பர்சன்ட்.